சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது நவம்பர் 15 மற்றும் 16 தேதிகளில் நடைபெறக்கூடிய தேர்வானது ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET Tamil Nadu teachers eligibility test 2025. So இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2, ஸோ இரண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 தேர்வுகள். இந்த 10 முழு மாதிரி தேர்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு என்ன ஃபார்மேஷனோ, இப்போ பேப்பர் 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி பேட்டர்னில் ஃபஸ்ட்டு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கொஸ்டின்ஸ், இங்கிலீஷில் வந்து 30 கொஸ்டின்ஸ், மேக்ஸில் 30, சரிங்களா, மேக்ஸில் 30, சைக்காலஜியில் 30. ஸோ அடுத்து இவிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 30ன்னு சொல்லி டோட்டலாக 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். இதே மாதிரி பேப்பர் 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தமிழ், அதே மாதிரி வந்து இங்கிலீஷ், சைக்காலஜி, சரிங்களா, இது மூணு காமனாக இருக்கும், சரிங்களா, 90 மார்க்கு. இதில் சோசியல் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு 60 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி மேத்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு 60 கொஸ்டின்ஸ் சொல்லி ரெண்டு பார்ட்டு, சரிங்களா. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 10 டெஸ்ட்டு. ஸோ இது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக டிஆர்பியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கிறது எல்லாமே கலந்து உங்களுக்கு இருக்கும். தமிழ் மீடியத்திலையும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்திலையும் இருக்கும். இப்போ ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குன்னா அந்த கொஸ்டின் தமிழ் மீடியத்திலையும் இருக்கும், அதற்கடுத்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 10 டெஸ்ட் கொஸ்டினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். நம்மளுக்கான மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 82 மதிப்பெண் எடுக்கணும். ஸோ இந்த 82 மதிப்பெண்ணுக்கான ஒரு வழிமுறையாக இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த 10 டெஸ்ட்டும் தேவைங்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த டெஸ்ட்டை பிடிஎஃபாக வாங்கி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதை கொரியர் மூலம் அனுப்புனாலும் நம்ம கொரியர்லேயும் என்ன செய்கிறோம், அனுப்புகிறோம். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். இன்று முதல் 10 டெஸ்ட்டு உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஓஎம்ஆரும் உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ அந்த டெஸ்ட் அந்த ஓஎம்ஆரில் எழுதி பார்க்கும் பொழுது உங்களுக்கு 82 மதிப்பெண் வருதா, வந்துச்சுன்னா அந்த 10 டெஸ்ட்லேயுமே 82 மதிப்பெண் வந்துச்சுன்னா நம்மளுக்கான வெற்றி உறுதிங்கிறத ஆசிரியர்கள் புரிஞ்சுக்கலாம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.